பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை இன்றைக்கு தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய இருதயத்தில் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி சந்தோஷத்தினாலையும் நம்பிக்கையினாலும் நிரப்ப விரும்புகிறார். மத்தேயு 6வது அதிகாரம் 31வது வசனத்தை பாருங்கள். ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாமல் இருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கவலைப்படாமல் இருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். என்னங்க, நான் கடந்து போகிற பிரச்சனை உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ வேதனையில் நான் இருக்கிறேன் தெரியுமா? எவ்வளோ ஒரு இழப்பில் இருக்கிறேன் தெரியுமா? எவ்வளோ ஒரு தலை குனிவில் நான் இருக்கிறேன். எவ்வளோ நான் ஆசைப்பட்டு எவ்வளோ காரியங்களை நான் முயற்சி செய்தேன், ஒன்றுமே வாய்க்க மாட்டேங்கிறது. ஜெபங்களும் கேட்கப்படுகலை. பெரிய பிரச்சனையை நோக்கி நான் போய் கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து கவலைப்படாமல் இருங்கன்னு சொன்னாக்கா எப்படி கவலைப்படாமல் இருக்கிறது என்பதாக நீங்கள் கேட்கலாம், யோசிக்கலாம். அநேகர் பொறுப்பில்லாதவர்களாக உதாசீனமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. நடந்தால் நடக்கட்டும், நடக்காட்டினா போகட்டும் அப்படிங்கிறது போல ஒரு பொறுப்பு இல்லாமல், ஒரு பாரம் இல்லாமல் இருந்து கொண்டிருப்பாங்க. அதை பார்க்கும்பொழுது கவலைப்படுகிறவங்க என்ன நினைத்து விடுகிறார்கள்? குடும்ப பாரத்தை நான் தான் சுமக்கிறேன், அப்போ நான் கவலைப்படுகிறது நியாயமானது. அது நான் என் குடும்பத்தின் மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கிறேன், நான் எவ்வளோ பொறுப்புள்ள ஒரு மனுஷனாக மனுஷியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத நியாயப்படுத்திக் கொள்வதற்காக அந்த கவலையில் ஒரு துக்கத்தில் அப்படி இருந்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லிட்டு ஏன் அதை சொல்லுகிறாருன்னு சொன்னால், அந்த கவலை அவ்வளவு மோசமானதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. கவலைப்படுகிறதுனால நான் கடந்து போகிற பிரச்சனைக்கும் சரி, என்னுடைய வாழ்க்கைக்கும் சரி, எந்த விதமான முன்னேற்றத்தையும் அது கொண்டு வந்து விடவே முடியாது. இன்னும் கேட்டால் தேவன் மேலே இருக்கிற அந்த பார்வையை நீக்கி என்னுடைய பிரச்சனையே கவனித்து பார்த்து கொண்டு இருக்க, அதிலேயே மூழ்கி போக, வேதனையின் மேலே வேதனை பெருக அது செய்துவிடும். தேவன் மேலே ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை வைக்கலாம், அது விடாது. இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இப்படியே தான் இருக்கும், இது மாற போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு அவன் நம்பிக்கையில் போய் விடுவார்கள். இன்னைக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்காமல் இருக்கிறதை வைத்து கவலைப்பட்டு கொண்டு நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய அநேக நன்மைகளை பார்க்காமல் கண்களை மூடி போட்டு நம்ம மேலேயே ஒரு வெறுப்பு வந்து ஒரு விரக்தியில் ஆயிடுவாங்க. நான்லாம் வேஸ்ட்டு, நான்லாம் இருக்கிறதே ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது என்கிறது மாதிரி அந்த கவலை கொண்டு போய் சேர்த்து விடும். அது மனதை பாதித்து புத்தியை மழுங்கி பண்ணி சரியான தீர்மானங்களை எடுக்கவே விடாது. தவறான தீர்மானங்களை எடுக்கும்படிக்காக பண்ணிவிடும். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, சரி இந்த சூழ்நிலை தான் மாறலை, கவலையும் என்னுடைய இருதயத்தை விட்டு போக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பாவ வழிகளில் பாவ சந்தோஷங்களில் இளைப்பாறுதலை தேடி அப்படி போய்விட நேர்ந்துவிடும். சரீர ஆரோக்கியத்தில் கூட பாதிப்பை உண்டு பண்ணிவிடும் என்பதாக வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். முக்கியமாக அந்த கவலை நீங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் தடை பண்ணி போட்டுவிடும். நம்ம வாசித்த இந்த மத்தேயு 6:31 அந்த வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரை பார்த்து எந்த தேவையை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள் என்று சொல்லுகிறத நீங்கள் கவனித்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு மனுஷன் சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, உடுத்திக் கொள்வதற்கு உடை இல்லை, அதனால் கவலைப்பட்டிருக்கிறான். அந்த மனுஷனை பார்த்து நீங்கள் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் இருங்கன்னு சொன்னால் ஒரு ஆச்சரியமான காரியமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு மனுஷனுடைய அடிப்படை அன்றாட தேவைகள். இது இல்லாமல் வாழ்கிறது என்கிறது பெரிய வேதனையாக ஆகிவிடும். இப்போ இந்த மனுஷன் எனக்கு வீடு இல்லை, பேங்க்கில் எத்தனை லட்சம் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கலை. அந்த மனுஷனை போய் பார்த்து கவலைப்படாமல் இருங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதாவது ஒருவருக்கு கால் உடைந்து போய்விட்டது, அவரை பார்த்து நீங்கள் ஆறுதல் சொல்லும்போது கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு காலாவது இருக்குதே, அங்கே பாருங்கள் அவருக்கு ரெண்டு காலுமே இல்லை, அதை பார்த்து நீங்கள் தேற்றிக்கொள்ளுங்கள் என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லலை. மாறாக எனக்கு உணவு இல்லை, ஆனால் கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், அதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எனக்கு உடை இல்லை தான், ஆனால் எனக்கு சரீரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நன்றி சொல்லும் பொழுது நம்முடைய பார்வை நம்முடைய பிரச்சனை மேலிருந்து எடுக்கப்பட்டு எனக்கு ஜீவனையும் இந்த சரீரத்தையும் கொடுத்த தேவன் மேலே அந்த பார்வை திரும்புகிறது. அப்போ அவரை அறிந்து கொள்ள செய்கிறது. அவர் எவ்வளவு பெரியவர், எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறவர், இந்த சரீரத்தை எனக்கு உண்டாக்கி கொடுத்திருக்கிறவர், இதற்கான தேவைகளையும் அவர் சந்திப்பார் என்று சொல்லி விசுவாசமும் நம்பிக்கையும் அவர் மேலே வந்து விடுகிறது. ஆகையினால இப்போ நான் கடந்து போகிற இந்த கவலைக்குரிய காரியம், அதை ஜபத்தினால அவர் மேலே இறக்கி வைக்க முடியும் என்கிற நம்பிக்கை நமக்கு வந்து அவரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாக ஆகிவிடுவோம். இப்படி முதலாவது அவரை தேடுகிறவர்களாக இருக்கிறபடியினால அந்த குறிப்பிட்ட தேவையை அவர் சந்திக்கிறது மாத்திரமல்லாமல் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவன், நம்முடைய நித்திய ஜீவனுக்குரிய ஆசிர்வாதத்தையும் அவர் கொடுத்து விடுகிறார். இன்றைக்கி நீங்கள் கடந்து போகக்கூடிய அந்த கவலை நிறைந்த அந்த சூழ்நிலைகள், அது ஒரு நிஜஸ்தமானது கிடையாது. நீங்கள் அதை பெருசுப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்ற எல்லாம் தேவன் நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய பாடுகளையும் நம்முடைய கண்ணீர்களையும் ஒரு காலமும் நிராகரிக்கிற தேவன் கிடையாது. மாறாக அது உண்டாகக்கூடிய கவலை எவ்வளோ தீமையானது என்கிறத ஆண்டவர் காண்பித்து அந்த கவலையில் மூழ்கி போகிற மனுஷனை தூக்கி எடுத்து அவனை மகிழ்ச்சியினால் நிரப்புகிற கர்த்தரை நோக்கி பார்க்க, விசுவாசம் வைக்க, நம்பிக்கை வைக்க தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீங்கள் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று சொல்லி அப்படிப்பட்ட மிகவும் அடிப்படையான தேவைகளை குறித்தே நீங்கள் கவலைப்படாமல் தேவனுடைய முகத்தை தேடி ஏற்கனவே கொடுத்திருக்கிற நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நன்றியை சொல்லி, நான் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு பெரியவர், வல்லமை உள்ளவர் என்கிறதை அறிந்து அவருடைய பாதத்தில் என்னுடைய பாரங்கள், கவலைகளை எல்லாம் ஜெபத்தினால இறக்கி வைத்து, அப்படியாக முதலாவது நான் கர்த்தரை தேடிவிடும் பொழுது நான் எந்த காரியத்தினால பாதிக்கப்பட்டு எதற்காக நான் ஓடி நாடி தேடிக்கொண்டிருக்கிறேனோ அதை அவர் எனக்கு கொடுக்கிறது மாத்திரமல்லாமல் அதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதங்களாகிய ஆவிக்குரிய வாழ்க்கையும் நித்திய ஜீவனுக்குரிய காரியங்களையும் கொடுக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை அந்த கவலைகளிலிருந்து நீர் விடுதலை பண்ணுவீராக. எல்லா கவலையின் ஆவிகளையும் துக்கத்தின் ஆவிகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் கடிந்து துரத்துகிறேன். கர்த்தரை நோக்கி பார்க்கும்படிக்கு மனக்கண்களை பிரகாசமடைய செய்வீராக. உம்மை முதலாவது தேடி உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து உமக்கே மகிமை கொடுக்கிறவர்களாக எங்களை நீர் உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.